ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வல்லமையுள்ள நாமத்தினால் இந்த அப்பாவை ஆராதிப்போம் என்ற ஆராதனை வேளைக்கு உங்களை அன்போடு கூட அழைக்கிறோம். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன், எல்ஷடாய் தேவன். ஆபிரகாமை பார்த்து சொன்னார், நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. ஆமென். ஆபிரகாமை அழைத்து ஆசீர்வதித்து பெருக பண்ண தேவன் இந்த நாளில் உங்கள் ஒவ்வொருவரையும் அவர் அழைத்திருக்கிறார். எங்கள் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். அவர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை பெருக பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். நிச்சயமாகவே உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ண வாக்குத்தத்தம் பண்ண தேவன். அவருடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் உங்கள் தலைமையில் இருக்கிறது. அவர் நிச்சயமாக அவர் நிறைவேற்றுகிற தேவனாக இருக்கிறார். இந்த நாளில் நம்பத்தக்கவர் ஒருவர்தானே என்ற பாடலை பாடி கர்த்தரை ஆராதிப்போம்.
நம்பத்தக்கவர் நீர் ஒருவர் தானே, உண்மையுள்ளவர் நீர் ஒருவர் தானே. நம்பத்தக்கவர் நீர் ஒருவர் தானே, உண்மையுள்ளவர் நீர் ஒருவர் தானே. சொல்லிட மனிதனல்ல, மனம் மாறிட மனுபுத்திரனல்ல. பொய் சொல்லிட மனிதனல்ல, மனம் மாறிட மனுபுத்திரனல்ல. செய்வதை தடுப்பவன் யாருமில்ல, செய்வதை தடுப்பவன் யாருமில்ல. எல்ஷடாய் தெய்வமே, சர்வ வல்லமையுள்ளவரே, யெகோவா தேவனே, என்னை பெருகச் செய்பவரே. எல்ஷடாய் தேவனே, சர்வ வல்லமையுள்ளவரே, யெகோவா தேவனே, என்னை பெருகச் செய்பவரே. நீர் ஒருவர் தானே உண்மையுள்ளவர், நீர் ஒருவர் தானே நம்பத்தக்கவர், நீர் ஒருவர் தானே உண்மையுள்ளவர், நீர் ஒருவர் தானே. பொய் சொல்லிட நீர் மனிதனல்ல, மாறிட மனுபுத்திரனல்ல. சொல்லிட நீர் மனிதனல்ல, மனம் மாறிட மனுபுத்திரனல்ல. செய்வதை தடுப்பவன் யாருமில்ல, நீர் செய்வதை தடுப்பவன் யாருமில்ல. எல்ஷடாய் தெய்வமே, சர்வ வல்லமையுள்ளவரே, யெகோவா தேவனே, என்னை பெருகச் செய்பவரே. எல்ஷடாய் தெய்வமே, சர்வ வல்லமையுள்ளவரே, யெகோவா தேவனே, என்னை பெருகச் செய்பவரே.
வாழ்க்கை பயணமெல்லாம் முன் செல்லும் மகிமையின் மேகம், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் இளைப்பாறுதலை தருவேன்.
வாழ்க்கை பயணமெல்லாம் முன் செல்லும் மகிமையின் மேகமே, தள்ளாடி நடக்கும் போது தாங்கிடும் உம் கரம் நான் கண்டேனே. வாழ்க்கை பயணமெல்லாம் முன் செல்லும் மகிமையின் மேகமே, தள்ளாடி நான் நடக்கும் போது தாங்கிடும் உம் கரம் நான் கண்டேனே. எல்லா எசேக்கு சித்தனா முடிந்ததே, ரெகோபோத் தொடங்கிடதே. எல்லா எசேக்கு சித்தனா முடிந்ததே, ரெகோபோத் தொடங்கிடதே. எல்ஷடாய் தெய்வமே, சர்வ வல்லமையுள்ளவரே, யெகோவா தேவனே, என்னை பெருகச் செய்பவரே. எல்ஷடாய் தேவனே, சர்வ வல்லமையுள்ளவரே, யெகோவா தேவனே, என்னை பெருகச் செய்பவரே.
அற்பமான ஆரம்பத்தை யார் அசட்டை பண்ணக்கூடும்? அவர் அற்புதமான அற்பமான ஆரம்பத்தை சம்பூர்ணமாய் மாற பண்ணுகிறது. கண்ணீரோடு விதைத்தெல்லாம் கம்பீரமாய் இருக்க பண்ணுகிறது.
அற்பமான ஆரம்பத்தை சம்பூரணமாக மாற்றினீ, கண்ணீரோடு விதைத்ததெல்லாம் கம்பீரமாக அறுக்கச் செய்தி. அற்பமான ஆரம்பத்தை சம்பூரணமாக மாற்றினீ, கண்ணீரோடு விதைத்ததெல்லாம் கம்பீரமாக அறுக்கச் செய்தி. குறையெல்லாம் நிறைவாக்கி வறட்சியை செழிப்பாக்கி வாழ்நாளெல்லாம் போஷித்தீ. குறைவெல்லாம் நிறைவாக்கி வறட்சியை செழிப்பாக்கி வாழ்நாளெல்லாம் போஷித்தீ. எல்ஷடாய் தெய்வமே, என்னை பெருகச் செய்பவரே, யெகோவா தேவனே, என்னை பெருகச் செய்பவரே.
எல்ஷடாய் தேவனே, சர்வ வல்லமையுள்ளவரே, யெகோவா தேவனே, என்னை பெருகச் செய்பவரே.
Amen. Thank you, Father. Amen. Thank you, Father. ஒரு அற்பமான ஆரம்பத்தை யாரும் அசட்டை பண்ணக்கூடும். ஒருவேளை நீங்கள் ஆரம்பித்த ஆரம்பம் அற்பமானதாக இருக்கலாம். ஆனால் அவர் சம்பூர்ண மழையை உங்கள் மேல் பெய்ய பண்ணுகிற தேவன், சம்பூர்ணமாய் உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன், உங்களை கடிந்து கொள்ளாத தேவன், உங்களை சம்பூர்ணமாய் ஆசீர்வதித்து உங்களை வழிநடத்துகிற தேவனாக இருக்கிறீர். தேவனாய் அவர் இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற வறட்சியெல்லாம் செழிப்பாக்கி அவர் உங்களை உயர் ஸ்தலங்களுக்கு நிறுத்துகிற தேவனாக இருக்கிறார். கண்ணீரோடு கூட நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்கள். எந்த காரியத்தை கண்ணீரோடு கூட ஜெபித்தீர்களோ அந்த காரியத்தில் நீங்கள் அற்புதத்தை நிச்சயமாய் பார்க்க போகிறீர்கள். தேவாதி தேவனை மகிமைப்படுத்த போகிறீர்கள். கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கெம்பீரத்தோடு அறுப்பார்கள் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். ஆமேன். நீங்கள் எதற்கெல்லாம் கண்ணீரோடு கூட ஜெபித்தீர்களோ அதற்கு நிச்சயமாகவே நல்ல பலனை நீங்கள் கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுகிறீர்கள். அவர் நமக்கு முன் செல்லுகிறார். நான் முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் வாக்குத்தத்தம் பண்ண தேவன். அவர் நமக்கு முன்னே செல்வதனால நம் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கோணலானவைகளை செவ்வையாக்குற தேவனாக இருக்கிறார். ஆமேன். வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல் நம்மளை கொள்ளைப்பொருளை கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். நம் தள்ளாடி நடக்கும்போது நம்மை தாங்கிடும் ஒரு கரம் உண்டு. அந்த கரம் இயேசு கிறிஸ்துவின் கரம். ஆமேன். அவர் நமக்காய் அடிக்கப்பட்டார். அந்த கல்வாரி சிலுவையில் நமக்காய் அடிக்கப்பட்டார். அவருடைய கரங்கள் நம்மை தாங்குகிற கரங்களாக இருக்கிறது. அவருடைய கரத்திலிருந்து வரக்கூடிய ரத்தம் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கக்கூடியதாக இருக்கிறது. அவருடைய கரத்திலிருந்து ஆசீர்வாதத்தை நீங்கள் எப்பொழுது பெற்றுக்கொள்ளுகிறீர்கள். உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய கரம் உங்கள் மேல் நன்மைக்கு எதுவாக வைக்கப்பட்டிருக்கிறது. என் கால் சறுக்கிறது என்று சொல்லும் பொழுது கர்த்தாவே, உம்முடைய கரம் என்னை தாங்குகிறது, உம்முடைய கிருபை என்னை தாங்குகிறது. உங்கள் வாழ்க்கையில் இருந்த எல்லா விதமான வாக்குவாதங்களுக்கும் அவர் முடிவுண்டாக்குறார். இதுவரை நீங்கள் எதற்காய் போராடி கொண்டிருந்தீர்களோ அந்த போராட்டங்களை எல்லாம் மாற்றி உங்களை ஆசீர்வாதம் நிலைமையில வைக்கிறார். உங்களுக்கு எதிராய் வந்தவர்கள், உங்களுக்கு எதிராய் பேசினவர்கள் எல்லாரும் வெட்கமடையும்படியாக உங்களுக்கு அற்புதத்தை செய்கிறார். உங்கள் வாழ்க்கையில் ஒரு ரெகோபோத் தொடங்கி விட்டது. உங்கள் பிஸ்னஸில் ஒரு ரெகோபோத் தொடங்கி விட்டது. உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு ரெகோபோத் தொடங்கி விட்டது. உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு ரெகோபோத் தொடங்கி விட்டது. ஆமேன். அவர் பெருக்கத்தின் தேவன், உங்கள் மேல் அன்பு வைத்து உங்களை பெருக பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். Thank you Father. நன்றி இயேசப்பா. Thank you Jesus. Thank you Father. நன்றி சுவாமி. Thank you ஏசப்பா. அப்பா, அற்புதத்துக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் அற்புதம் செய்யுங்க. மலைகளெல்லாம் வழிகளாக்குவார். பாடலை பாடிக்கிறார்.
மலைகளெல்லாம் வழிகளாக்குவார், பாதையெல்லாம் செவ்வையாக்குவார். மலைகளெல்லாம் வழிகளாக்குவார், பாதையெல்லாம் செவ்வையாக்குவார். கலங்காதே, திகையாதே, நிச்சயமாகவே முடிவு உண்டு. கலங்காதே, திகையாதே, நிச்சயமாகவே முடிவு உண்டு. அவர் ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன், அவர் நம்முடைய தேவன். ஆபிரகாமின் தேவன், அவர் ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன், அவர் நம்முடைய தேவன். மலைகள் எல்லாம் வழிகளாக்குவார், பாதையெல்லாம் செவ்வையாக்குவார். மலைகள் எல்லாம் வழிகளாக்குவார், பாதையெல்லாம் செவ்வையாக்குவார். பெரிய பர்வதமே எம்மாத்திரம், செருபாபேல் முன்னே சமமாகுவாய். பெரிய பர்வதமே எம்மாத்திரம், தேவ பிள்ளை முன் சமமாகுவாய். முத்திரை மோதிரமாய் தெரிந்து கொண்டாரே, முத்திரை மோதிரமாய் தெரிந்து கொண்டாரே. இயேசுவின் நாமத்தாலே ஜெயம் பெறுவோமே, இயேசுவின் நாமத்தாலே ஜெயம் பெறுவோமே. ஆபிரகாமின் தேவன் அவர் ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் அவர் நம்முடைய தேவன். ஆபிரகாமின் தேவன் அவர் ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் அவர் நம்முடைய தேவன். மலைகள் எல்லாம் வழிகளாக்குவார், பாதையெல்லாம் செவ்வையாக்குவார். மலைகள் எல்லாம் வழிகளாக்குவார், பாதையெல்லாம் செவ்வையாக்குவார். பூமி அனைத்திற்கும் ராஜாதிராஜன், உன்னதமானவரை துதியாலே உயர்த்திடுவோம். பூமி அனைத்திற்கும் ராஜாதிராஜன், உன்னதமானவரை துதியாலே உயர்த்திடுவோம். வெண்கல கதவையெல்லாம் முறித்திடுவாரே, வெண்கல கதவையெல்லாம் முறித்திடுவாரே. இரும்பு தாழ்பாளை முறித்திடுவாரே, இரும்பு தாழ்பாளை முறித்திடுவாரே.
ஆபிரகாமின் தேவன் அவர் ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் அவர் நம்முடைய தேவன். ஆபிரகாமின் தேவன் அவர் ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் அவர் நம்முடைய தேவன். மலைகள் எல்லாம் வழிகளாக்குவார், பாதையெல்லாம் செவ்வையாக்குவார். மலைகள் எல்லாம் வழிகளாக்குவார், பாதையெல்லாம் செவ்வையாக்குவார். தடைகளை உடைப்பவர் நம் முன்னே செல்கிறார். ஓசன்னா ஜெயம் என்று ஆர்ப்பரிப்போமே. தடைகளை உடைப்பவர் நம் முன்னே செல்கிறார். ஓசன்னா ஜெயம் என்று ஆர்ப்பரிப்போமே. வில்லை உடைத்திடுவார், நிற்பார், வில்லை உடைத்திடுவார், ஈட்டியை முறித்திடுவார், ரதங்களை நெருப்பினாலே சுட்டரிப்பாரே, ரதங்களை நெருப்பினாலே சுட்டரிப்பாரே. ஆபிரகாமின் தேவன் அவர் ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் அவர் நம்முடைய தேவன். ஆபிரகாமின் தேவன் அவர் ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் அவர் நம்முடைய தேவன். மலைகள் எல்லாம் வழிகளாக்குவார், பாதையெல்லாம் செவ்வையாக்குவார். மலைகள் எல்லாம் வழிகளாக்குவார், பாதையெல்லாம் செவ்வையாக்குவார். திகையாதே கலங்காதே, திகையாதே கலங்காதே, நிச்சயமாகவே முடிவு உண்டு, நிச்சயமாகவே முடிவு உண்டு. ஆபிரகாமின் தேவன் அவர் ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் அவர் நம்முடைய தேவன். ஆபிரகாமின் தேவன் அவர் ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் அவர் நம்முடைய தேவன். மலைகள் எல்லாம் வழிகளாக்குவார், பாதையெல்லாம் செவ்வையாக்குவார்.
Thank you Father. நன்றி இயேசப்பா. மலைகள் எல்லாம் அவர் வழியாக்கி கொண்டிருக்கிறார், பாதைகள் எல்லாம் செவ்வைப்படுத்துகிற தேவன். Thank you Father. உங்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியாத இருக்கிற தடைகளை அவர் உடைத்து போடுகிறார், தடைகளை நீக்கி போடுகிற தேவன் உங்களுக்கு முன்பாக செல்கிறார், உங்களுக்கு ஜெயத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். Thank you Jesus. அவர் உங்களுக்கு வெற்றி அருள் செய்கிற தேவன். அவர் யெகோவா நிசி, நம்ம வெற்றி சிறக்க பண்ணுகிற தேவன். எல்லா சூழ்நிலையிலும் உங்களுக்கு வெற்றியை தருகிற தேவன். பாவத்தின் மேலே நீங்கள் ஜெயத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறீர்கள். பாவ சோதனைகள் இருந்து நீங்கள் வெற்றி எடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள். Thank you Father. பாவம் உங்களை தொடராதபடி நன்மையும் கிருபையும் உங்களை தொடரும்படி செய்கிறார். சாபங்கள் தொடராதபடி சாபங்களை முறித்து போடுகிற தேவன் அவரே. ராஜாதி ராஜா அவரே, கர்த்தாதி கர்த்தர் அவரே, பூமி அனைத்திற்கும் ராஜா. அந்த ராஜா உங்களை ஒவ்வொருவரை பார்த்து கேட்கிறார், உனக்கு என்ன வேண்டும்? நான் நீ கேட்பதை நான் அருள் செய்கிற தேவன், அருள் செய்கிற ராஜா அவரே. பூமி அனைத்திற்கும் ராஜா அவரே, நமக்கும் ராஜாவா இருக்கிறார். நீ பயப்படாதே, வேண்டிக் கொண்டபடியெல்லாம் செய்வேன் என்ற அந்த ராஜா உங்களை திடப்படுத்தி கொண்டிருக்கிறார். நீங்கள் என்னென்ன காரியங்களுக்கு ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்களோ அந்த காரியங்களில் அற்புதங்களை அவர் எப்பொழுதே கட்டளையிட்டுக் கொண்டிருக்கிறார். அவர் உங்கள் கண்ணீரை துடைக்கிற தேவன். அந்த ராஜா உங்களை சந்தோஷமா எப்பொழுதும் பார்த்து கொண்டிருக்கிற ராஜா. உங்களை மகிழ பண்ணுவதே அந்த ராஜாவுடைய பெரிய நோக்கம். Thank you Father, thank you ஏசப்பா, thank you Jesus. சந்தோஷம் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்கிறார். சந்தோஷத்தை மகிழ்ச்சியும் நீங்கள் அடையப் போகிறீர்கள். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கிறார். நல்ல செய்திகளை நீங்கள் கேள்விப்பட போகிறீர்கள். நல்ல காரியங்கள் உங்கள் வாழ்க்கை நடைபெறப் போகிறது. ஆசீர்வாதமான சூழ்நிலையை அவர் உண்டாக்கி கொண்டிருக்கிறார். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். நான் ஒன்றுக்கும் தகுதியற்றவன், தகுதியற்றவன் நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களா? அவர் உங்களை தம்முடைய கிருபையால் தகுதிப்படுத்தியிருக்கிறார். நீங்கள் ஆசீர்வாதமாய் மாறப்போகிறீர்கள். உங்கள் குடும்பத்துக்கு, இந்த தேசத்துக்கு, உங்கள் உறவுகளுக்கு மத்தியில் நீங்கள் ஆசீர்வாதமாய் மாறப்போகிறீர்கள். அவர் உங்கள் தலையெண்ணெயால் அபிஷேகம் பண்ணி உங்களை கனப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். எங்கே விழுந்து போனீர்களோ அந்த இடத்துல உங்களை கனப்படுத்தி உங்களை எழுந்து நிமிர பண்ணுகிற தேவன் அவரே. உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணுகிற தேவன் அவரே. வில்லை ஒடிக்கிற தேவன், ஈட்டியை முறிக்கிற தேவன், ரதங்களை நெருப்பினால் சுட்டரிக்கிற தேவன், சமாதானத்தை கெடுத்துக் கொண்டிருக்கிற எல்லா சத்ருவின் கிரியைகளையும் அவர் இந்த வேளையில் அழித்து போடுகிறார். சமாதானமான சூழ்நிலை உங்கள் குடும்பத்தில் உண்டாக்கி கொண்டிருக்கிறார். சகோதர சகோதரிகளுக்குள்ள சமாதானத்தை உண்டாக்கி கொண்டிருக்கிறார். சொத்து பிரச்சனையில கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற மக்களுக்கு சொத்து பிரச்சனைகளிலிருந்து விடுதலை கொடுத்து உங்களை சந்தோஷமாய் அவர் ஆசீர்வாதங்களை அருள் செய்து கொண்டிருக்கிறார். அவரே நன்மையின் தேவன், அவரே ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன். Thank you Father. வெறுங்கையாய் கடந்து போன யாக்கோபை இரு பரிவாரங்களோடு கூட ஆசீர்வதித்த தேவன், ஒன்றும் இல்லாத சூழ்நிலையிலிருந்து அவர் உங்களை உயர்த்தி ஆசீர்வதிக்கிற தேவன், அவர் இல்லாத வேளை இருக்கிறவைகளைப் போல் அழைக்கிற தேவன், பஞ்ச காலத்திலும் அவர் உங்களை வாழ வைக்கிற தேவன், பஞ்ச காலத்திலும் உங்களுக்கு 100 மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிற ஈசாக்கின் தேவன் அவர் உங்களுடைய தேவன், நம்முடைய தேவன். Thank you ஏசப்பா, thank you Jesus, thank you Jesus. ஆவிக்குரிய வாழ்க்கையை ஆசீர்வதிக்கிறார். கண்ணீரையெல்லாம் துடைத்து உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை உண்டாக்கி கொண்டிருக்கிறார். Thank you ஏசப்பா. சுவாமி, இந்த வேளையில் என்னோடு கூட சேர்ந்து ஆராய்த்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. ஒவ்வொருவர் நன்மையால் நிரப்புங்க சுவாமி. அவருடைய கண்ணீரெல்லாம் மாறட்டும். சந்தோஷமும் சமாதானமும் அவர்கள் அடையும்படி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து My Beloved channel subscribe பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணும்படி உங்களை அன்போடு கூட அழைக்கிறேன். தொடர்ந்து இந்த ஊழியங்களுக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. Thank you.